தேகமெங்கும் சுருக்கம் விழுந்த அறுபத்தி ஐந்து வயது விசாலி பாட்டியின் தலையில் தனக்கு வழங்கிய காலேஜ் குயின் கிரீடத்தை சூட்டி கைகொட்டினாள் அபூர்வா. நம்ம விசாலி பாட்டிக்கு இந்த ஆசிரமத்தோட குயின் பட்டத்தை உங்கள் எல்லார் முன்னாடியும் வழங்குறதுல நான் பெருமையும் சந்தோஷமும் படுறேன். விசாலி பாட்டியை இறுக்கி அணைத்து அவளுடைய கன்னங்களில் மாறி மாறி முத்தமழை பொழிந்தாள். அங்கிருந்த அத்தனை பேரும் அந்த காட்சியை வெகுவாய் ரசித்து கைகளை தட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். கரவொலி அடங்க வெகு நேரமாயிற்று. ஆனந்த பூங்கா ஆசிரமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்றோர் இருந்தனர். அனாதைகள் கடவுளின் குழந்தைகள். அவர்களிடம் அன்பும் கருணையும் காட்டுவது கடவுளுக்கு செய்கிற தொண்டுக்கு சமம். விசாலி பாட்டி தான் ஆனந்த பூங்கா ஆசிரமத்தின் நிர்வாகி. மொத்தம் ஐந்து ஏக்கர் நிலம். சுற்றிலும் ஏராளமான மரங்கள். நடுவில் ஆசிரம கட்டிடம். தேவையான காய்கறிகள், பழங்கள் எல்லாமே அங்கிருந்த நிலத்திலேயே விளைந்தது. அங்கே வந்து அடைக்கலமாயிருந்த வயதான மனிதர்கள்தான் தோட்டத்தை கவனித்து கொண்டனர். இயற்கை உரமிட்டு முறையாக பராமரித்தனர். ஏய், முதல்ல இதை கழட்டு அபூர்வா. தலையில் கிரீடம் சூட்டப்பட்டதும் வெக்கப்பட்டு சிணுங்கினாள் விசாலி பாட்டி. தும்பைப்பூ போன்ற கதர் சேலை, கழுத்தில் வெள்ளை முத்து மாலை, நெற்றியில் பட்டையாய் விபூதி பூசி கையெடுத்து கும்பிடுகிற தோற்றத்துடன் இருந்தாள் விசாலி பாட்டி. என்னவோ நேற்றுதான் பிறந்தவள் போல ஒவ்வொரு நாளும் உற்சாகத்துடன் வலம் வருவாள். ஒரு தலைவலி காய்ச்சல் என்றால் கூட படுத்தது கிடையாது. எப்பவும் தேனி போல சுறுசுறுப்பாக இருப்பவள். ஓரளவிற்கு வசதியானவள் விசாலி பாட்டி. சின்ன வயதிலேயே கணவனை இழந்தவள். ஒரு மகனை படிக்க வைத்து ஆளாக்கி அமெரிக்காவில் வேலை கிடைத்து போய்விட்டான். அங்கேயே ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கொண்டு செட்டில் ஆகிவிட்டான். ஒரு குழந்தை இருக்கிறது. இந்தியா பக்கம் வருவதே இல்லை. தாயை நினைப்பதும் இல்லை. ஒரு ஃபோன் கூட பண்ணுவது கிடையாது. மகனின் குரலை கேட்பதற்காக துடி துடித்த, பாசத்திற்காக ஏங்கி தவித்த தாய்க்கு அவன் சொன்ன பதில் மிகவும் வேதனையானது. ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம், ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம். குழந்தைய தூக்கி கொஞ்சம் கூட நேரமில்லை. இதில் உங்கள் கூட பேசலன்னு வருத்தப்படுற. சொந்த ஊருக்கு வர்றதையெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. என்னை தொந்தரவு பண்ணாதம்மா. எனக்கு எதுவுமே வேண்டாம். எல்லாத்தையும் விற்றுடு. கிடைக்கிற பணத்தை எதையாவது ஒரு அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் கொடுத்தேன்னா அவங்க உன்னை கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துப்பாங்க என்றான். எந்த மகனும் சொல்லக்கூடாத வார்த்தை, எந்த தாயும் கேட்கக்கூடாத வார்த்தை. தூள் தூளாய் நொறுங்கி போனாள் விசாலி பாட்டி. அப்போது அவளுக்கு நாற்பத்தி ஐந்து வயது. யோசித்தாள், தீர்க்கமாய் யோசித்தாள். சொத்துக்களை எல்லாம் விற்றதால் பல லட்ச ரூபாய் கையில் கிடைத்தது. நான் ஏன் அனாதை ஆசிரமத்தில் போய் சேர வேண்டும்? இருக்கிற பணத்தை வைத்து நானே ஒரு அனாதை ஆசிரமத்தை உருவாக்கிவிட்டால் என்ன?
யாருமே இல்லை என்ற நினைப்பை உதறி தள்ளினாள். சொந்த பந்தங்களால் கைவிடப்பட்டவர்கள்தான் இனி தன் உறவுகள். ஊருக்கு ஒதுக்குப்புறமாய் குறைந்த விலைக்கு இந்த ஐந்து ஏக்கர் நிலத்தையும் வாங்கினாள். ஆனந்த பூங்கா அநாத ஆசிரமம் உருவானது. இருபது வருடங்களாக வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானவர்களுக்கு அன்பையும் ஆதரவையும் தரும் புகலிடமாக விளங்கியது ஆனந்த பூங்கா. குழந்தைகளை முறைப்படி பள்ளியில் சேர்த்து விடுவாள். விரும்பிய படிப்பை படிக்கலாம். எல்லா செலவும் விசாலி பாட்டியே பார்த்து கொள்வாள். இந்த இருபது வருடங்களில் தன் மகனை பற்றி ஒரு நொடி கூட நினைத்ததில்லை. விசாலி பாட்டியின் உலகமே இந்த ஆனந்த பூங்காதான். அபூர்வா கூட பிறந்த குழந்தையாக இங்கே வந்து சேர்ந்தவள்தான். ஆசிரமத்திற்கு வெளியே குப்பை தொட்டிக்குள் வீறிட்டு கதறியபடி கிடந்த பெண் சிசுவை பார்த்ததும் பதறி தூக்கி உச்சி முகர்ந்து முத்தமிட்டு அபூர்வா என பெயர் சூட்டி ஆசிரமத்திற்குள் தூக்கி போய் தொட்டில் கட்டி போட்டு தாலாட்டி மகிழ்ந்து இத்தனை வருடங்களாய் வளர்த்தவள் விசாலி பாட்டிதான். அபூர்வாவிற்கும் விசாலி பாட்டி என்றால் உயிர். ப்ளீஸ் அபூர்வா, இந்த கிரீடத்தை கழட்டிடு, விசாலி பாட்டி கெஞ்ச தொடங்கினாள். ஓகே, போனா போகுது, கழட்டிடுறேன். அதுக்கு முந்தி நாம் ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா என்றபடியே தனது செல்போனை வெளியே எடுத்து ஆன் பண்ணி விசாலி பாட்டியின் பக்கமாய் வந்து நின்று அவளுடைய கன்னத்தோடு தன் கன்னம் இணைய ஒரு செல்ஃபி எடுத்த பிறகு இந்த கிரீடத்தை கழட்டினாள். பாட்டி, உன் மேலே எனக்கு நிறைய கோபம். ஏண்டி அம்மா? என்னோட டான்ஸை பார்க்குறதுக்கு நீ ஏன் காலேஜுக்கு வரல? உரிமையாக சினுங்கினாள் அபூர்வா. வரணும்னு தான் நினச்சேன். காமாட்சி மீனாட்சி எல்லாரும் என் கூட வர்றதா சொல்லியிருந்தாங்க. திடீர்னு ஒரு வேலை வந்துடுச்சு, அதனால தான் வர முடியாமல் போயிடுச்சு அபூர்வா. என்னோட டான்ஸை பார்க்குறத விட அப்படி என்ன முக்கியமான வேலை? இடுப்பில் கையை வைத்து கொண்டு முறைத்தாள். சொத்துக்களை எல்லாம் பிடுங்கிட்டு பெத்த பிள்ளைகளால் விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு அம்மா அனாதையாக அங்காளம்மன் கோயில் வாசலில் மயக்கம் போட்டு கிடக்கிறதா தகவல் வந்துச்சு. உடனே கிளம்பி போய் அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். கழுத்தில் கொத்து சங்கிலி, இடுப்பில் வெள்ளிச்சாவி கொத்துன்னு மகாராணி ஆட்டம் வாழ்ந்தாங்களாம். வீட்டுக்காரர் இறந்ததும் மதிப்பில்லாமல் போயிட்டாங்க. அவங்கள பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும் போல தோணுது. பச்சை தண்ணி கூட தராமல் பட்டினி போட்டு துரத்தி அடிக்க எப்படித்தான் மனசு வந்துச்சோ? பெருமூச்சு விட்டாள். கண்கள் கலங்கி தழுதழுத்தவள், இன்னைக்கு இந்த உலகமே இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்பு, கருணை, இரக்கம் எல்லாம் எங்கே போனதென்றே தெரியவில்லை. தேடி தேடி அலைய வேண்டியிருக்கிறது. பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, பணத்தாசை, பதவி ஆசை இவைகளை மையமாக வைத்துத்தான் பெரும்பாலானவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். விசாலி பாட்டி போன்ற நல்ல மனம் படைத்த கருணை தேவதைகளால் தான் வானம் அவ்வப்போது பொழிகிறது, பூமி விளைகிறது, கங்கையும் காவேரியும் வறண்டு விடாமல் பாய்கிறது.
மகிழம்பூ மரத்தடியில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடி ஒரு அம்மா கண்மூடி அமர்ந்திருந்தாங்க. அவங்க தான் புதுசாக வந்தவங்களா பாட்டி? பேசியபடியே அபூர்வாவை கூட்டிக் கொண்டு சமையல் கட்டுப்பக்கம் வந்தாள் விசாலி பாட்டி. தன் கையினாலேயே செய்த கேசரியை ஒரு பாத்திரத்தில் மூடி வைத்திருந்தாள். அதிலிருந்து கொஞ்சம் அள்ளி அபூர்வாவிற்கு ஊட்டி விட்டாள். உனக்காக நானே பண்ணினேன் அபூர்வா. எல்லாருக்கும் உன் கையாலேயே எடுத்துக்கொடு என்றாள். கேசரியெல்லாம் எதுக்கு பாட்டி? ஏதாவது விசேஷமா? விசேஷந்தான். என் செல்லம் அபூர்வாவோட பிறந்த நாள். அபூர்வாவின் கன்னத்தில் பாசமாய் முத்தமிட்டாள் விசாலி பாட்டி. பெத்தவங்களால் தூக்கி வீசப்பட்ட எனக்கெல்லாம் பிறந்த நாள் எதுக்கு பாட்டி? என் பிறப்பை நினச்சாலே வெறுப்பாக வருது. மறக்கணும்னு நினைக்கிறத ஞாபகப்படுத்தி கஷ்டப்படுத்துறியே பாட்டி. அபூர்வாவின் குரல் உடைந்திருந்தது. கண்கள் கலங்கி தழும்பியது. உன்னை கஷ்டப்படுத்தணுங்கிறது என்னோட நோக்கமில்லை அபூர்வா. நீ இந்த ஆனந்த பூங்காவிற்கு என்னைக்கு வந்து சேர்ந்தியோ அந்த நாளைத்தான் உன்னோட பிறந்த நாளாக பாவிச்சு ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் என்னால் முடிஞ்ச இனிப்பை செஞ்சு கொண்டாடிட்டுருக்கேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இதை நிறுத்த மாட்டேன். எனக்கும் தான் வயசாயிடுச்சு. இன்னும் எவ்வளவு நாட்கள் இருந்துட போகிறேன்? ஐயோ பாட்டி, நீ நூறு வருஷம் வாழணும் அப்படின்னா இந்த கேசரியை சந்தோஷமாக சாப்பிடு. உன்னை பெத்தவங்க யாராக இருக்கட்டும், இவ்வளவு அழகான சொக்க தங்கத்தை என் கையில் கிடைக்க காரணமானவங்களை என்னால் வெறுக்கவும் முடியாது, திட்டவும் முடியாது. பாத்திரத்தில் இருந்த கேசரியை இன்னும் கொஞ்சம் அள்ளி அபூர்வாவிற்கு ஊட்டினாள். போதும் பாட்டி. கேசரியை ருசித்து சாப்பிட்டு வாயை துடைத்து கொண்ட அபூர்வா அப்போதுதான் சமையல் கட்டை கவனித்தாள். எப்பவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த சமையல் கட்டு வெறிச்சோடி காணப்பட்டது. பெரிய பெரிய பாத்திரங்களில் சாதம் வெந்து கொண்டிருக்கும். சாம்பார் கொதித்து கொண்டிருக்கும். பொரியலும் வறுவலும் தயாராகி கொண்டிருக்கும். ஐநூறு பேர் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருப்பார்கள். இன்று என்ன ஆயிற்று? ஏன் எதுவுமே நடக்கவில்லை? யோசனையாய் விசாலி பாட்டியை பார்த்தாள் அபூர்வா. பாட்டி, மத்தியான சாப்பாடு டைம் வந்துருச்சு. ஏன் யாருமே சமைக்காம இருக்காங்க? நான் தான் சமைக்க வேணான்னு சொன்னேன். ஒரு பெரிய இடத்துல இருந்து இன்னைக்கு நம்ம ஆனந்த பூங்கா இல்லத்துக்கு அன்னதானம் பண்ண வர்றாங்க. கேசரி பாத்திரத்தை கையில் தூக்கி கொண்டு பேசியபடியே விசாலி பாட்டியோடு சமையல் கட்டை விட்டு வெளியே வந்தாள் அபூர்வா. ஒரு டெம்போ வேனும் அதை தொடர்ந்து வெளிநாட்டு காரும் ஆசிரம வளாகத்தினுள் நுழைந்தது. அந்த காரில்தான் சூர்யா இருந்தான்.